ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 18, 2025. சுயம் பகவான் எந்த ஆத்மாக்களுக்கு பரிபாலனை செய்திருக்கின்றாரோ, யாருக்கு அவர் தனது சக்திகளை வழங்கியிருக்கின்றாரோ, யாருக்கு அவர் வரங்களை வழங்கியிருக்கின்றாரோ, அவர்களது கடமை என்னவென்றால் அவர்கள் தமது உலக நன்மையாளர் என்ற சொரூபத்தையும் பூர்வீகமான ஆத்மாக்கள் என்ற சொரூபத்தையும் விழிப்படைய செய்ய வேண்டும். நான் உலக நன்மையாளராவேன் என்ற நினைவில் இருக்க வேண்டும். பாபா எனக்கு உலக நன்மை என்னும் மிக உயர்ந்த காரியத்தினை ஒப்படைத்திருக்கின்றார். என்னை தனது துணைவராக ஆக்கியிருக்கின்றார். அவர் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார். மேலும் அவர் எந்த காரியத்தினை எனக்கு ஒப்படைத்திருக்கின்றாரோ அதனை முழுமை பெற செய்வதற்கான சக்திகளையும் எனக்கு வழங்கியிருக்கின்றார். எனக்கு வரங்களை வழங்கியிருக்கின்றார், சித்திகளை வழங்கியிருக்கின்றார். எனக்குள் அநேக குணநலன்களை நிரப்பியிருக்கின்றார். எனவே நான் முழு உலகிற்கும் நன்மை செய்ய வேண்டும். எனவே என் மனதில் யார் மீதும் எதிர்மறையான உணர்வு ஏற்படவே முடியாது. யாருக்கு நான் நன்மை செய்ய வேண்டுமோ அவர்கள் மீது நான் எவ்வாறு பொறாமைப்பட முடியும்? யாரை நான் முன்னேற்ற வேண்டுமோ அவர்களது கால்களை எவ்வாறு நான் பின்னே இழுக்க முடியும்? நானோ அனைவரையும் முன்னேற்ற வேண்டும். அனைவருக்கும் ஆசிகளை வழங்க வேண்டும். அனைவருக்கும் வரங்களை வழங்க வேண்டும். மேலும் எத்தனை மகான் ஆத்மாக்கள், திறமை நிறைந்த ஆத்மாக்கள் இந்த யஜ்யத்தில் இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு இந்த காரியம் தீவிரமான வேகத்தில் முன்னேறும். பிறரை முன்னேற்றுவது, அவர்களது தகுதிகளையும் திறமைகளையும் நல்ல விதத்தில் உபயோகப்படுத்துவது, அவர்களுக்கு மரியாதை கொடுப்பது, இவை அனைத்தும் நம் மூலமாக ஈஸ்வரிய காரியத்தில் செய்யப்படும் மிகப்பெரிய ஒத்துழைப்பாகும். ஒருவர் சிறியவராக இருந்தாலும் மிகுந்த திறமை வாய்ந்தவராக இருக்கிறார் என்றால் அவரது திறமைகளை நாம் பயன்படுத்துவோம், சேவையின் களத்தில் ஈடுபடுத்துவோம். சேவைகளோ பாபாவுடையவையாகும். சேவை நம் அனைவருடையவையாகும். தந்தையின் பெயர் வெளிப்பட வேண்டும், கூடவே நமது பெயரும் வெளிப்பட போகின்றது. எனவே நாம் அனைவரும் நமது உலக நன்மையாளர் என்ற சொரூபத்தை நடைமுறையில் வெளிக்கொண்டு வருவோம். நாம் பூர்வீகமானவர்கள். அனைத்து தர்மத்தை சார்ந்த ஆத்மாக்களையும் நாம் பரிபாலனை செய்ய வேண்டும். அனைவருக்கும் தூய அதிர்வலைகளை பரவச் செய்ய வேண்டும். இந்த மிக உயர்ந்த காரியத்தின் பொறுப்பையும் தந்தை பூர்வீகமான ஆத்மாக்களாகிய நம்மிடம் ஒப்படைத்திருக்கின்றார். நன்றாக உணர்ந்து பார்ப்போம். நாம் அனைவருக்கும் பெரியவர்களாவோம்.
எப்போது நாம் சுயத்தை பெரியவர்களாக உணர்கின்றோமோ அப்போது நமது பார்வை பரந்து விரிந்து விடுகிறது, மனப்பான்மை விசாலமாகிவிடுகிறது. சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு ஒரு பொருட்டே அல்ல, பெரிய விஷயங்கள் கூட நமக்கு சிறியவையாகவே தோன்றும். தவறு செய்பவர்கள் கூட ஒன்றும் அறியாதவர்களாக மாயைக்கு அடிமையாக இருப்பதை புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்துவிடும். நாம் அனைவருக்கும் திருஷ்டி கொடுத்து உயர்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்து அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இதுவே நமது பரம புனிதமான கடமையாகும். எனவே வாருங்கள், இந்த மிக உயர்ந்த காரியத்திற்காக தன்னைத்தான் தயார்படுத்திக் கொள்வோம். சின்ன சின்ன விஷயங்களில் மாட்டிக்கொண்டு நேரத்தை விரயமாக்குவது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வீணான எண்ணங்களை உருவாக்குவது, இவ்வாறு நாம் இருப்போமானால் அந்த உயர்ந்த காரியத்தை நம்மால் செய்ய இயலாது. அந்த மிகப்பெரிய காரியத்தை செய்வதற்காகவே தந்தை நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். எனவே மக்கள் நம்மை நிந்தனை செய்தாலும் சரி, பிறர் கூறும் அவதூறுகளை நாம் கேட்க வேண்டியிருந்தாலும் சரி, நாமோ நமது உயர்ந்த கடமையை மட்டுமே கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் அதில் ஆர்வத்தோடு ஈடுபட்டிருக்க வேண்டும். எந்த ஒரு மனிதரும் ஒரு உயர்ந்த பாதையில் நடக்க தொடங்குகிறார் என்றால் அவர் அவசியம் பலருடைய அவதூறு பேச்சுகளையும் கேட்க வேண்டியிருக்கின்றது. சத்தியத்தின் பாதையில் செல்பவர்களை நிறுத்துவதற்காக பலரும் முயற்சி செய்வார்கள். ஆனால் சத்தியத்தோடு சுயம் பகவான் இருக்கின்றார். இந்த நம்பிக்கையோடு தீவிரமான வேகத்தில் முன்னேறிச் செல்வோம். எனவே இன்று முழு நாளும் இரண்டு சுயமரியாதைகளை பயிற்சி செய்வோம். நான் உலக நன்மையாளராவேன் மற்றும் பூர்வீகமான ஆத்மா ஆவேன். மேலும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் முழு உலகிற்கும் திருஷ்டி கொடுப்போம். அந்த இரண்டு சுயமரியாதைகளில் நிலைத்திருந்து உலக உருண்டையின் மீது நின்று உலக ஆத்மாக்களுக்கு தூய அதிர்வலைகளை பரவச் செய்வோம். பாபாவிடமிருந்து ஒளியையும் சக்தியையும் பெற்று உலக ஆத்மாக்களுக்கு பரப்புவோம். இவ்வாறு இந்த மிக உயர்ந்த மனநிலையின் அனுபவத்தை இன்று பெறுவோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.